இன்னொருத்தரோட ஒரு விவகாரம் பண்ணிட்டு இருக்கிற போது அதுல இருந்து அவனுக்கும் நல்லதாகணும், நமக்கும் நல்லதாகணும். அந்த மாதிரி விவகாரம் பண்ணணும். இந்த ஒரு இன்னொருத்தரோட விவகாரம் பண்ற போது அவனுக்கு எல்லாம் முதல்ல இவனுக்கு அது கிடைக்கும் அது கிடைக்கும் அப்படி இப்படி என்னெல்லாமோ சொல்லிட்டு கடைசியில் அவனுக்கு ஒன்றும் கிடைக்கல, எல்லாம் இவனுக்கு தான் கிடைக்கிறது. அந்த மாதிரி இவன் பண்ணி முடிச்சுட்டா மோசம். இன்னொருத்தரை ஏமாத்துறது தப்பு. ஏற்பட்ட இந்த தவத்தை இந்த மூன்று கரணங்களால், வாக்கு, மனசு, சரீரம், இந்த மூன்று கரணங்களால் இப்பேற்பட்ட ஒரு தவத்தை எல்லோரும் பண்ணணும். இது எல்லோரும் பண்ண முடியும். இது வந்து இந்த தவத்தை பண்றதுக்கு எங்கேயோ போகணும்னு இல்லை, எங்கே இருக்கோமோ அங்கே இருந்து இந்த தவத்தை எல்லோரும் பண்ணலாம். அப்பேற்பட்ட இந்த ஒரு தவம் இந்த வழியில இருந்தா வாழ்க்கையை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதனால தான் இந்த ஒரு வாழ்க்கையை சார்த்தகம் பண்ணிக்கணும், ஆத்மோத்தாரம் ஆகணும் என்றால் அதுக்காக இது ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை கீதையில் பகவான் சொல்லியிருக்கார். சில பேருக்கு ஏதோ கொடுக்க வேண்டியது தெரியாம ஜாஸ்தி கொடுத்துட்டான், சில பேருக்கு ஜாஸ்தி கொடுக்க வேண்டியது அது ஏதோ கணக்கில் வித்தியாசமாச்சு, அதனால கம்மியாக கொடுத்திருக்கான். இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் மனிதனுக்கிட்ட ஆகும். ஆனா பகவான் கிட்ட இந்த மாதிரி ஆகாது. ஏன்னா பகவானுக்கு எல்லாமே தெரியும்.